முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், உப்பிற்கு இவ்வளவு சக்தியா? சக்தி வாய்ந்த உப்பு வழிபாட்டை பற்றி தெரிந்து கொள்ளவும் வாருங்கள். இந்துக்களின் மிக முக்கியமான மங்களப் பொருள் உப்பு. அதிலும் கல் உப்பினை ஆன்மீக வழிபாடுகள், பரிகாரங்கள் பலவும் செய்வதற்கு பயன்படுத்தும் வழக்கம் உள்ளது. உப்பில்லா பண்டம் குப்பை இல்லை, உப்பிட்டவரை உள்ளளவும் நினை என்பது போன்ற பழமொழிகள் உப்பின் சிறப்பினை உணர்த்துவதற்காக சொல்லப்பட்டவையாகும். உப்பு உணவின் சுவையை கூட்டுவதற்கு மட்டுமல்ல, உப்பிற்கு என்னென்ன சக்திகள் உள்ளது, இதன் ஆன்மீக சிறப்பு என்னென்ன என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்துக்களின் விசேஷங்கள், வழிபாடுகள் என அனைத்திலும் கல் உப்பு கண்டிப்பாக இருக்கும். இது மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் இதை பயன்படுத்துவதற்காக மட்டும் தான் பலரும் நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் உப்பிற்கு இன்னும் என்னென்ன மகத்துவம் உள்ளது என தெரிந்தால் நிச்சயமாக ஆச்சரியப்படாமல் இருக்க முடியாது. உப்பினை உயர்வாக வைத்த நம்முடைய முன்னோர்களின் நாணமும் விளங்கும். உப்பிற்கு இவ்வளவு மகிமையா? உப்பின் வேறு பெயர்கள். உப்பு உணவில் மட்டுமல்ல, நமது ஆன்மீக வாழ்விலும் முக்கியமானது. விதையும் இல்லாமல் மண்ணும் இல்லாமல் கடலில் தோன்றும் இந்த அதிசய விளைச்சலை வியக்காத ஞானியரே இல்லை. நீரில் தோன்றி நீரிலேயே கரைந்து போகும் உப்பு ஜீவ ஆத்மாவை போன்றது. கடலே பரமாத்மா, சமுத்திர மணி நீர்ப்படிகம், கடல் தங்கம், பூமி கற்பம், சமுத்திர ஸ்வர்ணம், வருண புஷ்பம், சமுத்திரக்கனி, ஜல மாணிக்கம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. உப்பின் ஆன்மீக சிறப்புகள். உடலில் சேரும் உப்பே நமது அனைத்து குணநலன்களும் தீர்மானிக்கின்றது என்பது சீனர்களின் நம்பிக்கை. கடலில் நீராடுவது சகல தோஷங்களிலும் நீக்கும் என்பது நம்பிக்கை. உப்பு கடவுளை உணர்த்தும் ஓர் அடையாளம் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. சங்கும் முத்தும் பிறப்பது உப்பால் தான். கடலில் இருந்து தோன்றிய மகாலட்சுமியின் அம்சமாக உப்பு சொல்லப்படுவதால் தான் உப்பை சிந்தக்கூடாது என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளனர். உப்பை காலில் மிதிக்கக்கூடாது என்றும் சொல்வார்கள். வீட்டில் திஷ்டி துர்சக்திகள் தொல்லை ஏதாவது இருந்தால் உப்பு நீரை பாத்திரத்தில் இட்டு வீட்டின் மையத்தில் இருக்குமாறு வைத்து 3 நாட்கள் கழிந்த பிறகு கால்படாத இடத்திலோ நீர்நிலையிலேயோ ஊற்றி விடுவது தமிழர்களின் நெடுநாளைய வழக்கம்.
இன்றும் திருஷ்டி கழிக்க உப்பு சுற்றி போடுவது நாம் காணக்கூடிய நடைமுறையே. உப்பு துர்சக்திகளை, கெட்ட அதிர்வுகளை விரட்டும் ஆற்றல் கொண்டது. உப்பை கடனாக கொடுக்கக்கூடாது என்பது இன்றும் உள்ள வழக்கம். உப்பை கொடுத்தால் அந்த இடத்திலிருந்து மகாலட்சுமி நீங்கி விடுவாள் என்பது வழக்கம். அல்லது பீங்காஞ்சாடியில் போட்டு வைப்பதே நல்லது. அப்படித்தான் வைத்தும் இருந்தோம். மண்பானைக்கு ஸ்வர்ண பாத்திரம் என்றே ஒரு பொருள் உண்டு. அதனாலேயே சுவர்ணத்தின் அதிபதியான மகாலட்சுமி மண்பானையில் உப்பு வடிவில் இருக்கிறாள் என்றும் சொல்வார்கள். பிறந்த குழந்தைக்கு சர்க்கரை, உப்பு, தண்ணீர் ஊற்றுவது தொடங்கி இறந்த உடலை பக்குவப்படுத்துவது வரை மனித வாழ்வில் உப்பு பெரும் பங்கு வகிக்கிறது. எதிரிகளை அடக்கி போக செய்ய உப்பால் கணபதி செய்து வழிபடுவது ஒரு வழக்கமாக உள்ளது. பிருத்துக்களின் வழிபாட்டின் போது உப்பில்லாமல் அவர்களுக்கு உணவு படைப்பது வழக்கம். காரணம், உப்பில்லாத உணவை வெறுத்து அவர்கள் பூமியை விட்டுவிட்டு மேலே சென்று விடுவார்கள் என்பது நம்பிக்கை. முக்கியமாக அமாவாசை அன்று கடற்கரையில் நீராடி தர்ப்பணம் கொடுப்பது வழக்கம். இதுவும் உப்பு காற்றுப்பட்டு அது நமது உடல் மற்றும் மனநிலையை மேம்படுத்துவவே என்றும் கூறப்படுகிறது. உப்பு வழிபாடு. உப்பை தலையில் வைத்து ஆசீர்வதித்து மந்திரங்கள் சொன்னால் நோய்கள் விலகும் என்பது சாக்த வழிபாட்டில் வழக்கமாக உள்ளது. உப்பையும் மிளகையும் கோயிலின் பலிபீடத்தில் போட்டு வழிபடுவதை நாம் பல கோயில்களில் பார்த்திருப்போம். முக்கியமாக அம்மன் கோயில்களில் இது சகஜம். உப்பையும் மிளகாயும் பலிபீடத்தில் போட்டு வழிபட்டால் எதிரிகள் ஒழிந்து விடுவார்கள் என்பதும் சில பகுதி மக்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. உப்பும் மிளகும் கொட்டி வழிபடுவது மறு வீக்கம் போன்றவை நீங்க கொட்டுவதாகவும் சிலர் சொல்வார்கள். ஆனால் உண்மையில் நம்மை எதிர்நோக்கி வரும் துன்பங்கள் யாவும் உப்பை போல கரைந்துவிட வேண்டும் என்பதற்காகவே கொட்டப்படுகிறது. ஐஸ்வர்யம் தரும் உப்பு. அதிகாலை நேரத்தில் இரு கைகளிலும் உப்பை வைத்து ஸ்மரம் யோனிம் லட்சுமிம் என்ற ஆதிசங்கரின் சௌபாக்கிய மந்திரத்தை 16 முறை உச்சரித்து அந்த உப்பை சேகரித்து வைத்து கொள்ள வேண்டும். இதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த ஸ்லோகத்தை வரியை போட்டு விடுகிறேன், பார்த்து கொள்ளுங்கள். இப்படியே 48 நாட்கள் கழித்து மொத்த உப்பையும் நீர்நிலைகளில் போட்டுவிட வேண்டும் என்று சமய பெரியோர்களால் சொல்லப்படுவது உண்டு. வடமொழியில் உப்பை சிரவணம் என்பார்கள். இந்த சிரவணத்தை கொண்டு செய்யப்படும் பிரார்த்தனைகள் வட மாநிலங்களில் அநேகம் உண்டு. லட்சுமியின் அருள் வேண்டி பல விதங்களில் ஸ்வன பூஜைகள் அதிகாலைகளில் நடைபெற்று வருகின்றன. ஓம் கிர்ணி சூரிய ஆதித்யோம் மம சௌக்கியம் தேகிமே சதா என்று வேண்டியபடி உப்பை வைத்து சூரியனை வழங்கும் பழக்கம் இன்றும் உள்ளது. ஆச்சரியப்பட வைக்கும் உப்பு. உப்பு நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றும் சக்தி கொண்டது. கையில் உப்பை வைத்து கொண்டிருக்கும் பொழுது பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிப்பதாக சொல்கிறார்கள். கிராமங்களில் உப்பு மந்திரம் என்று வேடிக்கையாக ஒன்றை சொல்வது உண்டு. உப்பை கையில் வைத்துக்கொண்டு நாம் யாரை பார்க்க நினைக்கிறோமோ அவர்களை எண்ணி தியானித்து வீசி வேண்டினால் அவர்கள் வேண்டுதல் தொடங்கிய 7 நாட்களுக்குள் அந்த நபர் உங்களை காண வந்து விடுவார் என்று நம்பிக்கை. இதைத்தான் டெலிபதி, ESP power என்றெல்லாம் சொல்கிறோம். ஆக உப்பு என்பது மருத்துவம், ஆன்மீகம், நம்பிக்கை என்று எல்லா விஷயங்களிலும் நம் வாழ்க்கையில் கலந்து ஒன்றோடு ஒன்றாகவே இருந்து வருகிறது. இனி உப்புக்கு பெறாத விஷயம் என்று எதுவுமே சொல்லாதீர்கள். ஏனென்றால் கடல் பரமாத்மா, உப்பு ஜீவ ஆத்மா என்று இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.